ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3ஆம் வசனம்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி உங்களை காத்துக் கொள்ளுவார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்துவாராம். அவர் நம்மை தீமை நின்று விலக்கி காத்து கொள்வாராம். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அவர் நம்முடைய தேவன். அவர் நம்மை தீமை நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிறார். நம்மை ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிற கர்த்தர். பவுல் அடியார் தெசலோனிக்கேயர்களுக்கு எழுதும்போது அவர் இப்படி எழுதுகிறார். அவர் உண்மையுள்ள தேவன், உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் உண்மையுள்ள தேவன். அவர் நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிறார், தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிறார். நாம் அவரோடு கூட இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அவரை நாம் உண்மையாய் விசுவாசித்து நம்பி அவரை பின்பற்றும் பொழுது இவைகளெல்லாம் நமக்கு சம்பவிக்கும். காத்து கொள்ளுகிற கர்த்தர். நாம் இப்படி ஜெபிக்க பழகிக் கொள்ளுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் விசாரிக்க பழகிக் கொள்ளுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் நம்மோடு கூட பேசுகிறதை நாம் அறிந்து கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறதை கவனிக்க முடியும். தீமை நின்று விலக்கி பாதுகாக்கிறதையும் நாம் பார்க்க முடியும். நம்முடைய தேவன் உண்மையுள்ள கர்த்தரோ உண்மையுள்ளவர். தாவீதுடைய வாழ்க்கையில அவன் தேவனுக்கு உண்மையாயிருந்தான். கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லும் பொழுது பெத்சேபாளுடைய விஷயத்துல மாத்திரம் அவன் தவறிவிட்டான், மற்றபடி அவனிடத்தில் நான் ஒரு பழுதையும் பார்க்கவில்லை. கர்த்தரோ உண்மையுள்ளவர். தாவீதை சிறப்படுத்தினார், பலப்படுத்தினார். தீமை நின்று தாவீதை விலக்கி காத்து கொண்டார். ஒரு சமயம் அவன் யுத்தத்திற்கு போயிருந்த பொழுது அவன் மேல் ஒரு தீமை பொல்லாப்பு நேரிட இருந்தது. கர்த்தர் தாவீதோடு இருந்ததினால் அவனை காத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள்தான். வரும், பிரவாகித்து வரும், நெருங்கி தீமை வரும். ஆனால் ஆவியானவர் கொடியேற்றுவார். அவர் கொடியேற்றும் போது அந்த தீமை உரு தெரியாமல் அழிந்துவிடும், உரு தெரியாமல் போய்விடும். ஒரு சமயம் தாவீது மலைக்கு அந்த பக்கத்தில் நிற்கிறான், மலைக்கு இந்த பக்கத்தில் சவுல் நிற்கிறான் அவன் படையோடு. தாவீதை நெருங்கி விட்டார்கள், பிடிக்கப் போகிறார்கள். தாவீது பயந்திருந்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை கேட்டு சவுல் தன் படையோடு திரும்ப தன் தேசத்திற்கு போய்விட்டான். தாவீதை பின்தொடர்வதை விட்டுவிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. வரும் தீமை நெருங்கி வரும், ஆனால் தொட ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். தீமை நெருங்கி வரும், ஆனால் நம்மை தொட்டு விடுவதற்கு ஆண்டவர் விட்டுவிட மாட்டார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, அவர் உண்மையுள்ளவர், உன்னை ஸ்திரப்படுத்துகிறார், தீமை நின்று உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருங்கள். தீமை வருகிறதைப் போல தோன்றுகிறத பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக நிற்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெயத்தை காண்பீர்கள், வெற்றியை காண்பீர்கள். மகிமையான தேவன் மகத்துவமான காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி காப்பார். ஆமென்.